ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கதிரேசன் வந்து சொல்ல சொல்ல வந்து கேட்காமையும் வந்து மல்லிக்கிட்ட போயிட்டு வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து நீ வந்து என் வீட்டுக்கு வந்து வந்துடணும், இல்லைன்னா நாங்களே வந்து மொத்தமாக வந்து உன் வீட்டுக்கு வந்து வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட விஷயத்தை வந்து மல்லியோட மைண்டை வந்து நல்லா வந்து சோப்பு போட்டு வந்து கழுவிட்டு இருப்பான் போல். பயங்கரமாக வந்து கழுவிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நிஷா கிட்ட வந்து பயங்கரமாக வந்து ஒரு சண்டையை வந்து போட்டுட்டு கதிரேசன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து ஒரு மனநிலை இருக்கிற பொண்ணை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு பைத்தியக்காரியை வந்து அது உன் பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா, நான் வந்து பண்ணது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. என் பொண்ணு வந்து இறந்துட்டான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுமே வந்து நான் வந்து அவள் வந்து என் பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்து என் என் பொண்ணு மாதிரி இருக்கிற உருவன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு அவள் கூட வந்து போயிட்டேனே நிஷா, உன்னை வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து நிஷாவோட அருமை வந்து தெரியும். ஆனால் நிஷாவே வந்து பாவங்க, எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஒரு பெத்த பொண்ணு வந்து என்ன நினைப்பாங்க, என் அப்பாவுக்கு வந்து பையன் பசங்க கிடையாது, அதுக்கப்புறம் வந்து என் அக்கா இருந்தா, என் அக்கா இருந்தபோது வரைக்கும் வந்து என் அக்கா வந்து எல்லாத்தையும் வந்து நிர்வாகம் வந்து பண்ணா. இப்போ என் அக்காவும் வந்து இல்லை, திடீர்னு வந்து என் அக்கா இல்லை, என் எங்கள் அப்பாவுக்கு வந்து பசங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கும்போது அடுத்தது வந்து யார், நான் தான், அதெல்லாம் வந்து நான் தானே வந்து டேக் ஓவர் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறதுல வந்து எந்த ஒரு பெத்த பொண்ணோட தப்பே வந்து கிடையாது, பெத்த பிள்ளைங்களோட தப்பே வந்து கிடையாது. அதை வந்து இவர் கதிரேசன் வந்து தப்புன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாரு. அதுவும் வந்து அவரும் வந்து தப்புன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கல. ஆனால் அவருக்கு வந்து ஏன் வந்து அது வந்து புரிய வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் அது வந்து ரொம்பவே வந்து ஒரு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நிஷாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அடிங்க. அது வந்து எதுக்கு வந்து நம்ம இவ்வளோ நாள் வந்து நம்ம வந்து அப்பா வந்து கண்ணும் கலங்காமல் வந்து அவர் உயிரை எத்தனை டைம் வந்து நம்ம வந்து பாதுகாத்து வந்து காத்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து நம்மளை வந்து ஒரு பொருட்டாக கூட வந்து மதிக்காமல் நம்மளை வந்து தூக்கி போட்டுட்டு வந்து போயிட்டாங்களே அப்படின்னு வந்து நினைக்கும் போது எனக்கு வந்து மனசு வந்து ரொம்பவே வந்து வலிக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா இருந்துட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்னொன்று விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என் அக்கா வந்து வந்ததுலேருந்து தான் வந்து எனக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா வந்து அந்த ரேணுகாவுடைய ஃபோட்டோ வந்து அந்த ஒரிஜினல் ரேணுகாவுடைய ஃபோட்டோ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து இருக்குல்ல அந்த ஃபோட்டோ வந்து எடுத்து அந்த பிரேமை வந்து எடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ வந்ததுலேருந்து தாண்டி வந்து எனக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனைகள், இவ்வளோ பெரிய சோகம், இவ்வளோ பெரிய கஷ்டம், இவ்வளோ பெரிய நஷ்டம் எல்லாமே வந்து வந்தது. அதுக்கும் மேலே வந்து என் அப்பா வந்து என் கூட வந்து இருந்தார், இவ்வளோ நாள் வந்து நான் அவரை வந்து அப்படி பார்த்துட்டு இருந்தேன், இப்படி பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ வந்து மொத்தமாக வந்து நம்ம நிஷாவுக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்டாக வந்து கதிரேசன் வந்து மாறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது எந்த பொண்ணுக்கு தான் வந்து வயிறு எரியாது, எந்த பொண்ணுக்கு தான் வந்து கஷ்டமாக இருக்காது. அந்த கஷ்டத்தெல்லாம் வந்து யார்கிட்ட போய் வந்து சொல்லி சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து அந்த கஷ்டத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதிரேசன் வந்து பங்கெடுத்துக்கணும். ஆனால் கதிரேசன் வந்து பங்கெடுத்துக்காமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுடர் கூட வந்து போயிடுறாருங்க நம்ம மல்லியோட வீட்டுக்கு. நான் வந்து எப்படியாச்சும் வந்து உன்னை வந்து காப்பாற்றுறேன், நான் வந்து எப்படியாச்சும் உன்னை வந்து மனநிலையை வந்து மறுபடியும் வந்து உனக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து அமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பெத்த தகப்பனுடைய தவிப்பு வந்து புரியுது. ஆனால் இருந்தாலுமே வந்து ஒரு நல்லா இருக்கிற பொண்ணை வந்து நீ வந்து மதிக்க தெரிஞ்சுக்கணும். அவளுக்கு வந்து ஒரு நிர்வாகத்தை வந்து கொடுத்துருக்கணும். அவளுக்கு தேவையான அங்கீகாரத்தை வந்து கொடுத்துருக்கணும். அது எதுவுமே வந்து கொடுக்காம நீ வந்து முட்டாள்தனமாக வந்து நீ வந்து நீ நான் தான் இது வரைக்கும் வந்து பார்த்துட்டு இருந்தேன், இதுக்கப்புறமா வந்து நான் வந்து பார்க்குறேன், அதுக்கப்புறம் அவள் வந்து பார்த்துப்பா இவ வந்து பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மற்றவங்கள வந்து நீ வந்து நாடி போகிறத விட உன்னை வந்து பார்த்துட்டு இருந்தவங்கள வந்து நீ வந்து எப்போ வந்து தேடி வந்து வரப்போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில கதிரேசன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து காரில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுடரும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கதிரேசனும் வந்து இறங்கிடுறாங்க. நீ என்ன வேணால் சொல்லு நிஷா, நான் அதெல்லாம் வந்து கேட்கவே மாட்டேன், நான் கண்டிப்பாக வந்து போய் தான் ஆகுவேன். நீ வந்து வரையா இல்லையா அதை மட்டும் வந்து சொல்லி சொல்லு. நீ வரலன்னா நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போக வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் வந்து தனியாக வந்து கிடந்து இருக்க வேண்டியதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து ஸ்ட்ரிங் அப்படியே வந்து கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லி சொல்லிட்டாருங்க. என்னடா கதிரேசா பாவண்டா, கண்டிப்பாக வந்து நீ வந்து பண்ணது மிகப்பெரிய ஒரு தவறு நிஷா. நீங்கள் வந்து கோவப்படுறதுல வந்து தப்பே வந்து கிடையாது. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கோவப்படுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்துக்காக வந்து இருந்தது. ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்து கோவப்படுறது வந்து ஒரு தப்பே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்லுவேன். அதே மாதிரி வந்து இந்த நிஷாக்கும் சுடருக்கும் தான் வந்து இப்போ வந்து பயங்கரமான ஒரு போட்டியே வந்து நடக்க போகுது. அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த நிஷா இருந்துட்டு கண்டிப்பாக வந்து சும்மாவெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஏற்கனவே வந்து நமக்கு வந்து குடைச்சல் கொடுத்தவங்கள வந்து அனிமூன்லேயே வந்து தூக்கிடணும், பிளானை வந்து போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போவே வந்து தூக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து சரியான நேரம் வந்து இந்த சுடரை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து மறுபடியும் வந்து அவளை வந்து போட்டு தள்ளிட்டோம்னா ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. மொத்த சொத்தையும் வந்து நமக்கு தான் வந்து இருக்கும். அது வந்து மறுபடியும் வந்து நம்ம வந்து விஜய் மேலேயே வந்து அந்த பழியை வந்து தூக்கி போட்டுடலாம், இல்லை வந்து மல்லி மேலே வந்து வந்து அந்த பழியை வந்து தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து இந்த நிஷா வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்கலாம். ஏன்னா வந்து இப்போது சுடரும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கதிரேசனும் அந்த சுடர் என்கிற ரேணுகாவும் கதிரேசனும் வந்து மல்லியோட வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா என்னக்கா என்ன வெளியவே இருந்துட்டீங்க, இது வந்து நம்ம வீடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து சுடர் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த கார்லேருந்து வாமா நம்ம வந்து மல்லி வீட்டுக்கு தான் வந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து கூப்பிடுவோம். அதை வந்து ஒரு பொருட்டாக கூட வந்து மதிக்காமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னாலலாம் வந்து வர முடியாது, நான்லாம் வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. என்னடா நீ வந்து சொல்கிற, ஏன் வந்து வரமாட்டேன்னு சொல்லி சொல்கிற, நம்ம வந்து நீ வந்து மல்லி வேணும்னு சொல்லி கேட்டதுனால தானே வந்து நம்ம வந்து மல்லி வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம், அதனால் நீ வந்து கிளம்பி வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து வராங்க. மல்லியும் வந்து ரிசீவ் பண்ணுறதுக்காக வந்து வந்திருக்காங்க. ஆனால் ம நம்ம சுடர் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல வந்து அவங்களுடைய திமிருத்தனத்தை வந்து காட்டுறாங்க. ஓகே காட்டு, உனக்கு வந்து என்ன வந்து பண்ணணுமோ வந்து பண்ணிக்கோ, ஆனால் நீ வந்து எவ்வளோ நாள் வந்து பண்ணணுன்னாலாம் வந்து தெரியாது, அதை பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.